ஹலோ, ரமல் ரமா பூப்போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது தபோவனம் ஸ்ரீ ஸத்ய ஸாயி சத்சரிதம், பகவான் ஶ்ரீ ஸத்ய ஸாயி பாபாவின் புனிதமான வாழ்க்கை சரிதம், அத்தியாயம் பதினாறு. நாமஸ்மரணத்தின் உட்சிறப்பு. ஹரே நம ஹரே நாம ஹரே நாம ஜவ கேவலம் குலௌ நாஸ் தெய்வ நாஸ் தெய்வ நாஸ் தெய்வ கதிர் அந்யதா. கலியுகத்தில் கடவுளின் திருநாமத்தை உச்சரிப்பது தான் முக்திக்கு ஒரே வழி. கடவுளின் திருப்பெயர் மட்டுமே நம்மை காப்பாற்ற வல்லது. கடவுளின் நாமத்தை உச்சரிப்பதன் மூலம் எத்தகைய பெரும் காரியத்தையும் நிறைவேற்ற முடியும். பாபா. நாமஸ்மரணம் என்பது இடைவிடாது கடவுளின் பெயரை கூறுவது அல்லது நினைந்திருப்பது ஆகும். கடவுளை அடைவதற்கு முயற்சி செய்கின்ற ஒரு சாதகனுக்கு விதிக்கப்பட்ட ஆன்மீக பயிற்சிகளில் இதுவும் ஒன்று. சுவாமி இதற்கு தரும் முக்கியத்துவம் ஒரு நிகழ்ச்சியின் மூலம் சித்தரிக்கப்படுகிறது. ஒரு பக்தன் கேட்டார், சுவாமி, நாம் அடிக்கடி முழுமையான சரணாகதியை பற்றி கேட்கிறோம். அதனை நாம் சாதிப்பது எப்படி? சுவாமி மென்மையாக கூறினார், பங்காரு தங்கமே, சரணாகதி உனக்கு அப்பாற்பட்டது, உன்னால் இயலாதது. அதை பற்றி ஏன் அலட்டிக் கொள்கிறாய்? நாமஸ்மரணத்தை கடைபிடி. கடவுளே கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவார். சுவாமி நாமஸ்மரணத்தின் விசேட சிறப்பினை பற்றி விளக்கி கூறினார். அது அனைத்து ஆன்மீக சாதனை பயிற்சிகளிலும் முற்றிலும் உயர்ந்தது. அதற்குள் ஜபம், கடவுளின் பெயரை திரும்ப திரும்ப கூறுதல், அது தவறாமல் பலன் தரும். தபஸ், தவம். குசேலர் கிருஷ்ணபிரானின் அருளை நாமஸ்மரணத்தின் மூலம்தான் அடைய முடிந்தது. நீ நாமஸ்மரணம் செய்யும்போது உணர்ச்சி பெருக்கு, ஆழ்ந்த பக்தி, அன்பு இவையுடன் நாமத்தை கூறு. அது மாபெரும் நலன்களை உனக்கு தருகிறது. கலியுகத்தில் நிறுத்த இயலாத பிறப்பு இறப்பு என்ற சம்சார சூழலிலிருந்து விடுதலையும் முக்தியும் பெறுவதற்கு நாமஸ்மரணம் போதுமானது. சமநிலையில்லாத மனம், பேராசை இன்னும் உன்னை சித்திரவதை செய்கின்ற குணக்கேடுகளிலிருந்து ஒரே தெய்வீக மருந்து நாமஸ்மரணம்தான். அதுவே உன்னுடன் எப்போதும் தங்கியிருக்கும், அமைதியையும் திருப்தியையும் தரவல்லது.
நீ தேர்ந்தெடுக்கின்ற பெயர் கடவுளின் ஆயிரம் பெயர்களில் எதுவானாலும் சரியே, அல்லது எந்த மதத்திலும் நாட்டிலும் உலகின் எந்த பகுதியிலும் பக்தர்களுக்கிடையே எந்த வகுப்பிலும் பொதுவான புழக்கத்தில் உள்ள எந்த பெயராகவும் இருக்கலாம். எந்த பெயரை வேண்டுமானாலும் தேர்ந்தெடு. தினமும் நாமஸ்மரணத்துக்கென்று ஐந்து நிமிடமாவது செலவிடு. அது உனக்கு மிக பெரும் நலத்தை அளிக்க வல்லது. துளசம்மா. வெகு நாட்களுக்கு முன் துளசம்மா என்ற பெயருள்ள பக்தை பிரசாந்தி நிலையத்தில் தங்கியிருந்தார். ஒரு சமயம் அவள் சொந்த ஊருக்கு ஆட்டோ ரிக்ஷாவில் சென்று கொண்டிருந்த போது அந்த வாகனம் சாலையோரத்தில் இருந்த மரத்தில் மோதி யாருமில்லாத அந்த இடத்தில் தலைகீழாக கவிழ்ந்தது. அவளுக்கு மணிக்கட்டில் பலத்த அடிபட்டது. ஆட்டோ ரிக்ஷாவிலிருந்து கீழே விழும்போது சாய்ராம் என்று பலமாக கூவிக்கொண்டு கீழே விழுந்தாள். விபத்து நடந்த சில கணங்களில் தனிமையான அந்த இடத்தில் ஒரு கார் வந்து சேர்ந்தது. அதன் டிரைவர் துளசம்மாவையும் ஆட்டோ டிரைவரையும் ஏற்றிக்கொண்டு தன் வீட்டுக்கு சென்றார். அந்த பெண்மணிக்கு மணிக்கட்டில் காயம் பலமானது என்று தெரியும். ஆனால் இந்த நிகழ்ச்சியின் உண்மையான பின்னணியினை பிறகுதான் அவன் அறிய நேரிட்டது. இதனைவிட இன்னும் பயங்கரமான விளைவுகளிலிருந்து அவள் காப்பாற்றப்பட்டிருந்தாள். விசாரணையின் போது ஆட்டோ டிரைவர் சில திடுக்கிடும் விவரங்களை கூறினார். அந்த பெண்மணி விலை உயர்ந்த நகைகள் அணிந்திருப்பதை கண்டபோது அவற்றை கொள்ளையடிக்க வேண்டுமென்று ஆசை தூண்டுதல் அவனுக்கு ஏற்பட்டது. ஆகவே வேண்டுமென்றே அவன் தனித்த இடத்துக்கு ஓட்டிச் சென்று மரத்தினில் மோதினான். துளசம்மா சுய நினைவு இழந்து வீழ்வார். தான் அவரது நகைகளுடன் ஓடிவிடலாம் என்று நினைத்தான். ஆனால் அவள் கீழே விழும் தருணத்தில் உடனே சாய்ராம் என்று கத்தினாள். நாமஸ்மரணம் அவனது மனதை மாற்ற வல்லதாக இருந்தது. இத்தகைய பயங்கர சோதனை காலத்தில் கடவுளின் பெயரை இத்தகைய உள்ளார்ந்த பக்தியுடன் சொல்ல இயன்றது பற்றி அவள் மிக மிக உயரியவள், பக்தி மிகுந்தவள் என்றும் அத்தகைய உயர்ந்த பெண்மணியிடமிருந்து கொள்ளையடித்தல் தகாது என்று நினைத்தான். தவிரவும் யாரும் அந்த இடத்துக்கு வருவதில்லை என்றாலும் அதிசயமாக அந்த குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட தருணத்தில் யாரோ ஒருவர் காரில் வந்து அவனது திட்டத்தை கெடுத்தார். இத்தகைய தற்செயலான ஒற்றுமையைப் பற்றி அவன் மனம் கலக்கமடைந்தது. அது தெய்வத்தின் தலையீடாக இருக்குமோ? அதை நினைக்கும் போதே இவன் மனம் நடுங்கியது. டிரைவர் துளசம்மாவிடம் தனது பாவத்தை ஒப்புக் கொண்டான். அந்த நிகழ்ச்சியின் ஒவ்வொரு அம்சத்தையும் விவரித்து உள்ளார்ந்த பச்சாதாபத்தை அவளிடம் வெளிப்படையாகக் கூறினான். அத்துடன் அவன் நிற்கவில்லை. அந்த நேரத்திலிருந்து அவளிடம் நட்பு கொண்டு நெருக்கமான நண்பனாக மாறினான். அடிக்கடி அவளைச் சந்தித்து அவள் உடல் நலத்தைப் பற்றி கேட்பதுண்டு. அவளது நெருக்கமான நண்பனாகவும் நல்லெண்ணம் கொண்ட உறவினனாகவும் மாறினான். இந்தச் சம்பவம் நாமஸ்மரணத்தின் ஆற்றலை கோடிட்டுக் காட்டுகிறது. நாமஸ்மரணம் என்றால் கடவுளை அழைத்தல். பகவான் சத்யசாயி பாபாவின் பக்தையான பெத்த பொட்டுவை பற்றி முன்பே படித்திருக்கிறோம். சுவாமியை அவர் அடிக்கடி இவ்வாறு கேட்பதுண்டு. சுவாமி, தியானம் என்பதென்ன? அதை எவ்வாறு செய்ய வேண்டும்? சுவாமி பதில் கூறாது தட்டிக் கழித்து விடுவார். தியானத்தைப் பற்றி அலட்டிக் கொள்ளாதே. நீ நாமஸ்மரணம் செய்து கொண்டிருக்கிறாய், அதுவே போதுமானது. ஒரு நாள் இரவு சுவாமியின் இருப்பிடத்திற்கு எதிரில் இருந்த மரத்தின் கீழ் அவள் தூங்கிக் கொண்டிருந்தாள். சுவாமி தூங்கத் தொடங்கியதும் அவள் அங்கிருந்து விலகி சுவாமியின் அறைக்கு வெளியே வராந்தாவில் தூங்க தயாரானாள். படுக்கை தயார் செய்து கொண்டிருந்த போது புழக்கத்தின் காரணமாக ஓம் ஸ்ரீ சாய்ராம் என்று கூறினாள். சுவாமி வெளியே வந்து அவளை திட்டினார். அறிவற்றவளே, என்னை தூங்க விடமாட்டாயா? பெத்தபெட்டு சுவாமி, உங்களை தூங்க விடாமல் இங்கு யார் நிறுத்தினார்கள் என்று கேட்டாள். சுவாமி, என்னை அழைக்கும் போது நான் எவ்வாறு படுக்கைக்கு சென்று உறங்க முடியும் என்று திரும்ப கூறினார். நான் நாமஸ்மரணம் செய்யும் வழக்கம் உண்டு. அதன்படி ஓம் ஸ்ரீ சாய்ராம் என்று எனக்குள் சொல்லிக் கொண்டேன். உங்களை அழைக்கும் எண்ணம் எனக்கு இல்லை என்று கூறினாள். அதற்கு பகவான் கூறினார், ஜபம் என்றால் என்ன அர்த்தம்? என்னை கூப்பிடுவதாக அர்த்தம். நாமஸ்மரணம் கடவுளை கூப்பிடுவதிலிருந்து வேறானதல்ல. நாமஸ்மரணம் என்பது தொலைபேசியில் பேசுவதாகும். கஸ்தூரியின் மகனான மூர்த்தி புவியிய ஜியாலஜியில் ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தார். அது சம்பந்தமாக அவர் அஸ்ஸாமில் உள்ள காட்டுப் பகுதிகளுக்கு பயணம் செய்ய வேண்டியிருந்தது. ஒரு சமயம் அவர் தனியாக இருந்தபோது ஒரு காட்டு கரடி அவரை கண்டு விரட்டி கொண்டு நெருங்கி வரத் தொடங்கியது. மூர்த்தி தன் உயிரை காப்பாற்ற ஓடினார். ஆனால் கரடி அவரை விரட்டி கொண்டே பின்னால் நெருங்கியது.
திசையறியாது பாதுகாப்பை நாடி ஓடும்போது கற்கள் மீது தடுக்கி கீழே வீழ்ந்தார். ஒரு கணத்தில் மோட்டார் டிரக் எங்கிருந்தோ அங்கு வந்தது. மூர்த்தி அதற்குள் ஏறிக்கொண்டார். சில மாதங்களுக்குப் பிறகு அவர் பிரசாந்தி நிலையத்துக்கு வர நேர்ந்தது. சுவாமி அப்போது நீ தொலைபேசியில் அழைத்ததை நான் கேட்டேன். உடனே ஒரு ட்ரக் ட்ரக் அனுப்பினேன். அது உனக்கு நேரத்துக்கு வந்ததா என்று கேட்டார். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ரம ரமா பூப்போட்டு.